இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னோம்னா, அன்னைக்கு நம்ம வந்து கேழ்வரகு ரெசிபி தான். கேழ்வரகு கேழ்வரகு ரெசிபி வந்து ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டேன்னு இருக்கேன். இது எட்டாவது ரெசிபி. இந்த கேழ்வரகு மாவை வச்சு ஒரு கஞ்சி மாதிரி தான் பண்ண போறோம். மா கஞ்சின்னு சொல்லலாம், இல்லைனாக்கி ஒரு மில்க் ஷேக் மாதிரியும் பண்ணலாம், மில்க் ஷேக்குன்னு சொல்லலாம். இந்த கஞ்சி வந்து என்ன பண்ண போறோம்னா, அன்னைக்கு கேழ்வரகு மாவோட நல்ல ஒரு ஹெல்த்தியான பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, நம்ம பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையுமே சேர்த்து பாலெல்லாம் சேர்த்து நல்லா கஞ்சி பண்ண போறோம். அந்த கஞ்சி வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம டீ காஃபிக்கு பதிலாகவும் எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் வந்து காலை நேரத்துல ஒரு டம்ளர் நல்லா திக்கான ஒரு கஞ்சி வந்து குடிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கி காலை பிரேக்ஃபாஸ்டாக கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நல்ல வயிறு ஃபுல்லாகும். இந்த கஞ்சியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து அந்த கஞ்சி செய்யறதுக்கு வந்து எல்லா பொருளும் எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து அரைச்சிடுறேன். ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், திராட்சை வந்து ஒரு பத்து கான் எடுத்திருக்கேன், நம்ம டேட்ஸ் இது பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இந்த மூணுத்தையுமே நல்லா ஊற வச்சுட்டு இந்த பாதாம் பருப்புல உள்ள தொலியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த எல்லாத்தையுமே உள்ள சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சமா பால் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் அந்த பேஸ்ட்டை வந்து பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதுல க காய்ச்சறதுக்கு கேழ்வரகு மாவு மாவு வந்து நான் வீட்டில் அரைச்ச மாவு தான். இதுல வந்து ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கிறேன். நான் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு கிட்ட செய்ய போறேன். அதனால ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் கிட்ட மாவு சேர்த்துருக்கேன். இதுல ஒரு டம்ளர் கிட்ட ஒன்னே கால் ஒரு ஒன்றரை டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமா தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கெட்டி இல்லாம கட்டி உருண்டை இல்லாம நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நான் அந்த தண்ணி கட்டி இல்லாம க கலக்கிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் கிட்ட ஒன்னே கால் டம்ளர் கிட்ட எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அடுப்புல வச்சு நல்லா காய்ச்ச போறோம். நல்லா அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா கை விடாம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னம்னா அன்னைக்கு கட்டி பிடிச்சிரும். ஆஹ் நல்ல மாவு வெந்து நல்லா கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து கேழ்வரகு மாவு வந்து நல்லா வெந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி கலர் மாறிட்டு அப்படின்னாலே நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இதை இப்போ வந்து நல்லா இப்படி கொழு கொழுன்னு இருக்கு. இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து உள்ள போட்டுறேன். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இதுல தண்ணியும் கொஞ்சமா கலந்து விட்டுறலாம். தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லைன்னா பாலை வந்து கலந்து ஊற்றிட்டு இதையும் கொஞ்ச நேரம் அப்படி க சூட் பண்ணுவோம். இதோட நம்ம வந்து பால் வந்து சேர்த்துற போகிறோம். பால் வந்து உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் கிட்ட சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த பால் வந்து லேசாக சூடு ஏறுற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படி அப்படி அடுப்பில் வச்சா போதும். அந்த பாதாம் பருப்புலாம் வேகணும்னு அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுட்டு இறக்க வேண்டியதான். இந்த பாலை ஊற்றிட்டு கொஞ்ச நேரத்தில் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு இந்த கஞ்சி வந்து.
இதோட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். அப்படியே குடிக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க அப்ப நினைச்சீங்கன்னா அன்னைக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்காம அப்படியே இதில் உள்ள நம்ம ஏற்கனவே டேட்ஸ் போட்டிருக்கோம், காஞ்ச திராட்சை போட்டிருக்கோம், அதுல உள்ள இனிப்பே இருக்கும், அதை வச்சு குடிச்சிக்கலாம். இதை வந்து ஒரு கூலிங்காகவும் குடிக்கலாம், நம்ம சூடா குடிக்கிறா இருந்தாலும் குடிக்கலாம். இந்த கூலிங்கா குடிக்கிறதுக்கு மில்க் ஷேக் மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இதே இதுல வந்து நம்ம பாலெல்லாம் வந்து அடுப்புல சேர்த்தோம் இல்லையா, அதை சேர்க்கறதுக்கு முந்தி நம்ம கூழை மட்டும் நல்லா கெட்டியா கிண்டி எடுத்துட்டு அந்த பருப்பு எல்லாமே போட்டு இந்த கூழையும் கொஞ்சமா நல்லா கெட்டியா கிண்டி எடுத்துட்டு மிக்சியில போட்டு நல்லா அடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட அந்த மாதிரியும் குடிக்கலாம். இதை வந்து சூடா சூடா குடிக்கிறவங்க இந்த மாதிரி சர்க்கரை சேர்த்தும் குடிக்கலாம், சேர்க்காமையும் குடிக்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து எல்லாமே எல்லா பொருளுமே சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இதை வந்து நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.